Hello friends, mister Vot Tamil. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பிரச்சனைகள் ஏற்படுங்க. எதிர்மறையான ஆற்றல்கள் நிறைய இருக்கிற மாதிரி தோணும். திடீர்னு அவங்களுக்கு என்ன தோணுன்னா, என்னடா நம்ம வீட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் அதிகமாகிடுச்சு, எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் நடக்கவே மாட்டேங்குது, எதனால் இப்படி ஆகுது, நம்ம வீட்டில் எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகமாயிடுச்சா, இல்லை கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், அதாவது பில்லி சூனியம் அது மாதிரி யாராவது வச்சுட்டாங்களா, அதனால தான் நம்ம வீட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படுது, எதிர்பாராத மரணங்களும் ஏற்படுதா அப்படின்ற மாதிரி நினைக்க தோணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்கும்போது பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா ஒரு குழப்பமான மனநிலையிலே இருப்பாங்க. அதே நேரம் அந்த வீட்டில் இருந்து வெளியில் வந்துட்டு வெளியில் எங்கேயாவது போனாங்கன்னா அவங்களோட மனநிலை அப்படியே மாறிடும். ரொம்பவும் தெளிவாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றது தாங்க நினைக்க தோணும். இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வீட்டில் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்களோட மனநிலையை அது மாற்றி வச்சுருக்கோம். வீட்டை விட்டு வெளியில் வந்த உடனே தான் அவங்க உண்மையான ஒரு மனநிலைக்கே வருவாங்க. அப்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு எதிர்மறையான ஆற்றல், கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயம் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்குன்னு தாங்க அர்த்தம். இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் நம்புவாங்க, ஆனால் சில பேர் நம்ப மாட்டாங்க. இதுவே வந்து பில்லி சூனியம் அது மாதிரி விஷயங்களால் பாதிக்கப்பட்டவங்க இது மாதிரி விஷயங்களை அப்படியே நம்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் அதனால் அவங்க அடைஞ்ச துன்பங்களும் அவங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போவாங்க. இப்போ நம்ம எதுக்காக இந்த பதிவை சொல்லிட்டு இருக்கோம்னா, நம்ம வீட்டில் இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது எந்த உயிரினங்கள் மூலியமாக மற்றவங்க செய்யக்கூடிய செய்வினைகள் நம்ம வீட்டுக்குள்ளே வரும், அந்த செய்வினைகள் வராமல் நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்றத தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம வீட்டுக்குள்ளே விஷஜந்துக்கள் வருதுன்னாலே நம்ம வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குன்ட்டு அர்த்தங்க. அதுலேயும் முதல்ல இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாம்புகள். எப்பவுமே பாம்புகள் ஒருவரோட வீட்டுக்குள்ளே நுழையாதுங்க. வீட்டுக்கு வெளியிலேயே இருந்து அப்படியே போயிடும். குடும்பம் நடத்துகிற வீட்டுக்குள்ளே பாம்புகள் வருதுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதை வந்து உணர்த்துக்கிறதுக்காகத்தான் பாம்புகள் வரும். ஏன்னா செய்வினைகள் பாம்புகள் மூலயமா உள்ளே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் உங்கள் வீட்டை நீட்டாக சுத்தபத்தமாக வச்சுட்டு இருந்தீங்கனாலே பாம்புகள் முக்கால்வாசி உள்ளே வராது. அதையும் மீறி பாம்புகள் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையுதுன்னா அதுக்கு அர்த்தம் யாரோ உங்களுக்கு செய்வினை வைத்திருக்காங்க. அதை உணர்த்துறதுக்கு இந்த பாம்புகள் வடிவில் கூட செய்வினைகள் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருங்க. அதனால் ரொம்பவும் கண்காணிப்போட இருங்க. வீட்டுக்குள்ளே விஷஜந்துக்கள் எதுவும் நுழையாமல் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் முக்கியமாக பாம்புகள் நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சுன்னா நம்ம கண்டிப்பாக அதற்கான பரிகாரங்களை செஞ்சே ஆகணும். எதனால் பாம்புகள் வந்தது அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பாம்புகள் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையுதுன்னா செய்வினை உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது, இல்லைனா அந்த பாம்புகள் மூலியமாக செய்வினையை உங்கள் வீட்டுக்கு யாரோ வச்சுருக்காங்க, இதனால் உங்களுக்கு கஷ்டங்கள் வரப்போகுது அப்படின்றத முன்கூட்டியே நீங்கள் உணர்ந்துடணுங்க. இரண்டாவதாக கருவண்டுகள். கருவண்டுகள் ஒரு வீட்டை தேடி வந்து உள்ளே நுழைய பார்க்குதுன்னாலே அது சரியான சகுனம்ன்றதுக்கு அடையாளமே கிடையாதுங்க. இது மாதிரி கருவண்டுகள் மூலமாக கூட செய்வினைகளை செய்து அனுப்புவதற்கு வாய்ப்புகள் உண்டுன்னு சாஸ்திரங்கள்ல சொல்றாங்க. என்னைக்குமே இல்லாமல் சில நேரங்களில் கருவண்டுகள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கும். நம்ம எவ்வளவுதான் துரத்துனாலும் அந்த வீட்டை விட்டு போகாது, திரும்பவும் சுற்றி சுற்றி நம்ம வீட்டுக்குள்ளேயே வர ஆரம்பிக்கும். அப்படி நடந்தால் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கெட்ட சக்தி உள்ளே இருக்குன்னு அர்த்தம். அதே போல் ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டு ஏதாவது ஒரு பொருள் மேலேயோ இல்லை செவுத்துலேயோ மோதி கீழே விழுந்து இறந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நிஜமாக நம்ம வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட சகுனம், கெட்ட விஷயம் நடக்க போகுதுன்ட்டு அர்த்தம். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மிகவும் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. மூன்றாவது இடத்துல இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா பூரானுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே பூரான் நுழைஞ்சா செய்வினம் மூலயமா பண கஷ்டம், மன கஷ்டம் ஏற்பட போகுதுன்ட்டு அர்த்தங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவும் வாய்ப்பு இருக்குது. இப்படி பூரான் வீட்டுக்குள்ளே உள்ளே வர்றதுக்கு காரணம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க. ஒரு வீடு சுத்தம் இல்லாமல் நிறையா சேரும் சகதியுமா கண்ட இடங்கள்ல குப்பைகள் இருந்தால் பூரான் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பூரான்கள் வருதுன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அமையும். அதுவும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இதன் மூலியமா உடல்நிலை சரியில்லாமலும் போகலாம். நமக்கான பண கஷ்டம் கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு வருங்க. அதனால வீட்டை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே நிறைய விஷயங்கள் நடக்காம தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான்காவதா வவ்வால்கள். ஒரு வீட்டுக்குள்ள வவ்வால்கள் வரவே கூடாது. அதுவும் வவ்வால்கள் ரத்த காயங்களோட நம்ம வீட்டுக்குள்ள வந்து விழுந்தா அதுவும் ஒரு கெடுதலை கொண்டு வந்திருக்குன்னு தாங்க அர்த்தம். குறிப்பா பகல் நேரத்தில் வவ்வால்கள் வீட்டுக்குள்ள வந்தா செய்வினை மூலமா ஏதோ பெரிய மிகப்பெரிய இழப்பு வரப்போகுதுன்னு அர்த்தம். முடிஞ்ச அளவு வவ்வால்கள் வீட்டுக்குள்ள நுழையாம பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. பொழுது சாஞ்ச உடனே, அதாவது ஈவினிங் ஆன உடனே என்ன பண்ணணும், நம்ம வீட்டை சுற்றி வவ்வால்கள் சுற்றுதுன்னா அந்த வவ்வால்கள் எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாத மாதிரி நம்முடைய வீட்டு ஜன்னல்களையும் சரி, அவை நுழையறதுக்கு இடம் கொடுக்காத மாதிரி எந்த ஒரு சந்து பொந்தும் நம்ம வீட்டுக்குள்ளே இல்லாத மாதிரி அடைச்சிடணுங்க. முடிஞ்ச அளவு பொழுது சாஞ்ச உடனே கதவுகளை சாத்தி வைத்து கொண்டாலே போதும். முக்கால்வாசி இது மாதிரியான வவ்வால்கள் வீட்டுக்குள்ளே நுழையறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அப்படி செய்யாமல் நம்ம விட்டுட்டா வவ்வால்கள் எளிதாக வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிரும். அப்படி நுழைஞ்சதுன்னா கண்டிப்பாக அது ஏதோ ஒரு கெட்ட சக்தியா மூலமாக தான் வவ்வால்கள் உள்ளே வந்திருக்குன்ட்டு அர்த்தம். அப்படி நடந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதற்கான விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சி எதற்காக வவ்வால்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்ற விஷயங்களை அறிஞ்சிக்கிட்டு அதற்கான பரிகாரத்தை நம்ம செஞ்சே ஆகணுங்க. ஐந்தாவதா தேரைன்னு சொல்லக்கூடிய அந்த தேரைகள் மூலயமா கூட நம்ம வீட்டுக்கு பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குங்க. எந்த ஒரு வீட்டில் தேரை நுழையுதோ அந்த வீட்டில் செய்வினை மூலம் கணவன் மனைவிக்கு இடையே மிகப்பெரிய சண்டைகள் ஏற்படும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனியாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வீட்டுக்குள்ள தேரை வராமல் பார்த்துக்கோங்க.
ஆறாவதா எறும்புகள். நம்மளோட வீட்டில் எறும்பு தொல்லை இல்லாமல் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சாறை சாறையாக எறும்புகள் படையெடுக்க ஆரம்பிக்கும். எங்கிருந்து வருதுன்னு நம்மளால தெரியாது. எப்போதும் இல்லாமல் திடீர்னு இது மாதிரி நடந்தால் நம்ம மனசு ரொம்பவும் கஷ்டமாயிடும். எப்படிரா இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நினைக்க தோணுங்க. இது மாதிரி எறும்புகள் படையெடுக்க ஆரம்பிச்சா நம்ம உறவினர்கள்கிட்ட மன கஷ்டம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். நன்றா இருப்பவங்க கூட உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போயிடுவாங்க. இது மாதிரியான உயிரினங்கள் நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சா அந்த இடத்த சுத்தமாக கழுவிட்டு அந்த இடத்துல மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளிச்சிடணுங்க, அல்லது கோமியத்தை தெளிக்கணும். பிறகு வீட்டை முழுவதும் சுத்தமாக தொடச்சிட்டு சாம்பிராணி புகையை பரவ விடுங்க. அப்போ தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட போயிட்டு இது மாதிரியான ஒரு விஷயம் வீட்டுக்குள்ளே நடந்திருக்கு, இந்த நிகழ்வில் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு சம்மந்தப்பட்டவர்கள் அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட ஜாதகத்தை பாருங்கள். அவர் சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்தை தவறாமல் செய்யுங்க. இரண்டாவதாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு மேற்கொள்ளுங்க. இது மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படின்றதையே மறந்துருப்பாங்க. குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தெரியாதவங்களாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது குலதெய்வம் இருக்குது அதை தெரிஞ்சுக்கிட்டும் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு வருடம் கூட போகாதவங்களாகவோ அல்லது குலதெய்வத்தை மறந்தவங்களாக இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக குலதெய்வத்தை கைவிட்டவர்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் உங்களோட குலதெய்வத்தை போய், ஐயா குலதெய்வமே பார்த்துக்கோ, என் வீட்டில் இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்குது, என் குலத்தை காக்கக்கூடிய சாமி நீ, அதனால் என் கூடவே இருந்து என் வீட்டுக்குள்ளே இருந்து என் குலத்தில் என்னோட குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வை அப்படின்ட்டு மனமுருக வேண்டுனாலே முக்கால்வாசி பிரச்சனைகள் நீ. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.